வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. இந்த வீடியோவில் என்ன சீரியலை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, சிறகடிக்க ஆசை. சின்ன திரையில தற்போது பட்டையை கிளப்பிக் கொண்டிருக்கும் சீரியல் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல தற்போது முத்துவிடம் இருக்கும் ஆதாரம் ஒன்றை அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என சிட்டி முயற்சி செய்து வருகிறார். அதற்கு ரோஹிணியை பகடக்காயாக பயன்படுத்தியுள்ளார். முத்துவின் போனில் மீனாவின் தம்பி குறித்தும் இருக்கின்ற ரகசியத்தை அனைவருக்கும் தெரியப்படுத்திவிட்டால் ரோஹிணியை தொந்தரவு செய்பவரை பார்த்துக் கொள்வதாக சிட்டி கூறியிருந்தார். இதனால முத்துவின் போனில் இருக்கும் விஷயத்தை வெளிக்கொண்டு வர ரோஹிணி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில இன்றைய எபிசோடின் இறுதியில அடுத்த வாரம் என்ன நடக்க போகிறது என்பது குறித்து ப்ரொமோ ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்த ப்ரொமோவில் தூங்கி எழுந்த முத்து தனது படுக்கையிலேயே தன் செல்போனை விட்டு செல்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முத்துவின் செல்போனை எடுக்க முயற்சிக்கிறார் ரோஹிணி. ஆனால் அந்த சமயத்துல திடீரென முத்து அங்கே மீனாவை தேடி வர உடனடியாக அங்கிருந்து நகர்ந்து விடுகிறார் ரோஹிணி. இதன் பின் என்ன நடக்க போகிறது என்று அடுத்த வாரம் எபிசோட்ல தான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். முத்துவிடம் இருக்கும் ஆதாரத்தை ரோஹிணி வெளிக்கொண்டு வருகிறாரா என்று. யாரெல்லாம் இந்த சீரியலை ரொம்பவே விரும்பி பார்க்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.